ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, விநாயகர் வந்து ஊர்வலம் எடுத்துன்னு வந்தாங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். செம்ம டிராஃபிக்கு, எவ்வளோ டிராஃபிக் மட்டும் பாருங்கள். போலீஸெல்லாம் பயங்கர போலீஸு. கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது விநாயகர் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்க, பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க, நம்ம வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அப்புறம் இன்னொரு பார்சல் ஒன்று எங்களுக்கு ஒன்று வந்துச்சு. அந்த பார்சல் என் பையன் எப்படி தூக்கிட்டு போகிறான்னு மட்டும் பாருங்கள். ஸ்டெப்பில் இருந்து உங்கள் உங்கள் ஏரியாவிலையும் இந்த மாரி விநாயகர் நிறைய போச்சா என்னான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டிராஃபிக் ஆனால் சண்டே அதுமா. டா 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 மாறா, விநாயகர் நீ பார்த்தல? எங்கே பார்த்த? நம்ம வீட்டாண்ட தானே பார்த்த? ஓ, என் பையன் இங்கே எப்படி எடுத்துகிட்டு போகிறாரு அவர்.